வணக்கம், நான் சுரேஷ். இன்றைக்கு பின்னேற கையாக இன்றைக்கு எங்கே போவோம்னு கொஞ்சம் ஒரு வீடியோ ஒன்று பார்ப்போம் என்றால், எங்களை பழமோ காவருக்கு ஒருக்கா போயிட்டு வீடியோ எடுப்போம். அதை நீங்கள் பாருங்கள். வேறு ஒன்றும் இல்லை. எப்படி இருக்குது காவர், நாங்கள் முந்தி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் என்னென்ன வித்தியாசம் தெரியுதோ நீங்களும் பாருங்கள். இங்கேருந்து போன ஆட்களுக்கு தெரியும். முந்தி நாங்கள் வந்து பத்து வருஷத்துக்கு முதல் பார்த்த காவர் இப்போ கன காலத்துக்கு பிறகு உள்ளே போகிறோம். பார்ப்போம் என்ன நடக்குது. வாங்க வீடியோவுக்கு போகலாம்.
நாங்கள் இப்போ பஸ்ஸில் வந்து நிற்கிறோம். காவருக்கு முன்னால் வந்து இறங்கியிருக்கிறோம். அடுத்தது காவருக்குள்ளே என்ஜாய் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது. காவருக்கு முன்னுக்கு இருக்கிற பில்டிங்கள் நல்ல வடிவாக இருக்கு. இன்றைய ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய சனங்கள் குறைவு. இந்த பெரிய பில்டிங்கள் பார்த்தேன். இது இந்த காவர் இது முந்தி இப்படியே இந்த நேர் ரோட்டாக இருந்தது. இந்த ரோட்டு இப்போ நிப்பாட்டிட்டாங்க. அப்படியே வேணால் பொழுத்தி ஆமத்துக்கு போகலாம். அப்படியே அடைச்சாச்சு. அடைச்சி ஒரு பார்க் மாதிரி இதெல்லாம் போட்டிருக்கு. அது இந்த காவர் இது வேலை நடந்து கொண்டிருக்கு. அதால் இந்த ரோ கதவை பூட்டி வச்சிருக்கு. மற்ற கதவை தான் திறந்துருக்கு. ஒரு வித்தியாசமாக மா முதல்லாம் இப்படி இல்லை. எல்லாம் அந்த மாதிரி காவர் கட்டி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் வேலை முடியலை. மற்ற பக்கத்தால் போய் பார்ப்போம். அவருக்கு முன்னால் அந்த நங்கூரம் மாதிரி உண்மையான நங்கூரம் தான் இதில் சங்கிலியை போட்டு வெளியில் வச்சு பழசு போல் காவருக்கு முன்னுக்கு வைக்கப்பட்டு அந்த பாதையெல்லாம் வேலை செய்கிறபடியெல்லாம் பூட்டி வச்சுருக்காங்க. மற்ற பக்கம் இந்த ஞாயிற்றுக்கிழமைன்றபடியே சனங்கள் குறைவு.
நல்ல பெரிய உயரங்கள் பில்டிங்கள், நல்ல வெயில். இவ்விடத்துல மேலே ரெண்டு பில்டிங் இடையில என்ன இணல் விழுது, காற்றும் இருக்கு. இப்போ அவன் ஞாயிற்றுக்கிழமை கார் உள்ள எந்த பண்ணலாமோ சரியா, ஊட்டி இருந்தால் போயிடாது. காவருக்குள்ள எந்த பண்ண போகிறோம் விடுறாங்களா தெரியா. காவல் படையினர் வெள்ளை உடுப்பட நிற்கிற கப்பல் ஓட்டின் பயணிகள் போல நடக்கும். சரி, உள்ள போகலாமோ இன்னும் தெரியா பார்ப்பேன். கப்பலில் அப்படி அந்த புகை வந்து தள்ளி கொண்டிருக்கு. மேலே ஆட்கள் நிற்காங்க. மற்ற வழுக்கடா போகுது அடக்கு. இதுதான் பலர்மோ காவர். என்னென்னா நாங்கள் கணக்கு எடுத்து வடிவாக கிட்ட கொண்டு காட்டுவோன்ற அளவுக்கு வந்து நாங்கள் இதில் ஒரு நிற்கிறதுகளை பொறுத்த இன்னும் தெரியலை. அவங்க சொன்னாங்க வீடியோ போட்டு எடுக்க வேண்டாம்ண்டு. இப்போ நாங்கள் ஒரு சின்ன ஒரு பக்கம் காட்டுறோம், அது பயன்தான். ஓகே, சின்ன போட். கடல் க்ளீன் பண்ண மாதிரி முன்னும் தண்ணி அடித்து க்ளீன் ஆகுது. இந்த பக்கம் வெளியில் போனால் திரும்பி வரையறாதான். முன்னாடி எல்லாம் இப்படி கம்பி வேலி இல்லை. நாங்கள் முந்தி வந்தது பெருசு. அப்போ வந்து படம் எடுக்கும் போதெல்லாம் இப்படி இல்லை. இந்த முறை வேலை நடக்கிறபடியே கம்பி வேலிகள் போட்டிருக்காங்க. அதால் உள்ள கிட்ட எந்த வண்டியெல்லாம் முதல் பக்கத்துலேயே போகக்கூடிய மாதிரி இருந்தது. சரி, நாங்கள் மற்றது இடத்த பார்ப்போம். நல்லா காற்றடிக்குது, நல்லா இருக்கு, பயங்கர காற்றும். இதுக்குள்ளே வாரத்துக்கு செக்யூரிட்டியை கேட்கவும் செக்யூரிட்டி சொல்கிறாங்க பில்லியத்தை இருந்தால் தான் உள்ளே வரலாம் வேண்டாம், வேறு ஒரு வந்து அமர்த்தி விடான்னு திறந்துட்டுது. அப்படியே ஒரு சிலருக்கு உள்ளே போக இல்லாமல் வேற இல்லாமன்ட்டு தெரியா நாங்கள் திரும்பவும் ஒன்று யோசிக்க உள்ளே வந்துட்டோம். இதில் வீடியோ செய்யலாமான்னு தெரியும், இப்போ அவன் செய்யலாம்ன்ற வேறு நார்மலாக காட்டுறோம் பாருங்க. காவருக்குள்ளே ஐஸ்கிரீம் ஒன்று வேண்டி சாப்பிட வேண்டாம், சும்மா என்னென்ன உள்ளுக்க வேறு எல்லாம் ஒன்றும் தெரியாது.
இதுக்குள்ளே என்ட்ரே பண்ணுறதுக்கு அந்த செக்யூரிட்டி சொன்னேன், டிக்கெட் எல்லாம் என்ட்ரே பண்ணிடலான்டா. சரி போக மாட்டேன் இன்னும் ஒரு சொன்னால் இல்லை போகலான்ட்டு வட்டினா வத்தினா இந்த உள்ள வந்தாச்சு. இந்த காருக்கு வேலியில் அடைச்சிட்டாங்க கிட்ட போ. முந்தியெல்லாம் ஓப்பனாக இருந்தது பழமொழி பழம காவர். இப்போ சரி இதில் வந்துட்டு நல்லா இருந்தாலும் காற்றும் வருது. அப்போ ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று சாப்பிடுவோன்னுட்டு அடுத்த கப்பல் வெளுக்கிட்டது. நாங்கள் பக்கத்தில் வந்துருக்கிறோம். அதில் கம்பி வேலி போட்டிருக்கா கிட்ட போகாதபடி நான் போய் கொண்டிருக்க பாருங்க. நல்லா வடிவாக இருக்குது. மேலே இதில் இருக்கவே நல்ல ஒரு காற்றும் வெயில்லாம் இருந்தாலும் சூப்பராக இருக்கும். கப்பல் கோன் அடிய வேணும் அப்படி சவுண்டாக வருது. அந்த கோணாடியோட பறவைகளை பாருங்க, எல்லாம் தீக்கிட்டு பறந்து கொண்டே இருக்கு மேலே. இது கம்பி ஓட்டிருக்கு. முந்தைய ஒரு காலமும் இப்படி கம்பி போடுறதில்ல. பழமோ கவர் இந்த மாதிரி புதுசாக இருக்குது. எல்லாம் கம்பிகள் ஓட்டுக்கிட்ட போக அடைச்சிருக்கு. முந்தி பக்கத்தில் அருகில் எல்லாம் போகலாம். என்ன அங்கே வேலியால் நடக்கிறபடி அப்படி போட்டிருக்காங்களோ ஒன்றுமா விளங்கலை. சரி பார்ப்போம். இப்படி கோன் அடிக்கிற கப்பல், அது அந்த சின்ன கப்பலில் போலீஸ்காரர்கிட்ட எல்லாம் போட்டிருக்கான். அது அந்த சின்ன கப்பலில் பாருங்க, கம்பிக்களை தெரியுது தெரியலை. கனை வேறு ஏற்றி கொண்டு போகுது. நான் பெரிய கப்பலுக்கு கொண்டு போகிறாங்க வாடகை. அது என்னென்று தெரியல, இப்படி சின்ன போனில் கனை பேர் போயண்டு இந்த எல்லாம் போடுறோம் போலீஸுண்ட எல்லாம் அது கம்பி களா இந்த பாருங்க இவ்வளோ பேரோட கொண்டு போகுது. எல்லாம் எல்லாம் போடுறாங்க. அடுத்த கப்பல் வேறு கொண்டு போட்டது. கம்பி வேலியால் கிளியராக இருக்க தெரியலை. இந்த பெரிய கப்பல் பாருங்க, பாத்ரூம் கிட்ட அதுக்கு பார்த்துன்னு வா. அநியாயமா வேணாம். எங்கே போட்டு வரீங்க?
நான் காட்டுக்கு போனேன்.
என்ன மாட்டி சாப்பிட்டேன்?
ரங்க ரங்கையா இன்றைக்கு அவர் சாப்பாடு ஒன்று.
சொல்லுங்க. வணக்கம், இப்போ காவல் பார்க்க வந்திருக்கோம்னு சொல்லுங்க.
நீ அந்த சரி.
Right right okay.
ஆ நாங்கள் இப்போ YouTube channel PS VLOG, நீங்கள் எல்லாம் எங்களோட சேனலை பாருங்கோ. இதுதான் எங்களோட பலர்மோ காவர். நாங்கள் இப்போ வந்து சுற்றி பார்த்து கொண்டு வாரோம். கொஞ்சம் மற்ற இது பழைய மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் வேலைகள் செய்து நல்லா செய்து இருக்காங்க. இன்னும் வேலை நடந்து கொண்டிருக்கு. இன்னும் மிச்ச பகுதிகளில் நாங்கள் காட்ட போகிறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் காட்டியிருக்கோம், பார்த்துருப்பீங்க. இன்னும் பாருங்க.
வணக்கம். இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதான் வந்து பெரிய கா கப்பல் நிற்கிது.
இந்த எத்தனை கவராக எனக்கு ஒன்று
இது வந்து என்னென்றால் காபருக்குள்ளே வந்து ஒரு சின்ன கேண்டீன் ஒன்று மாதிரி இருக்குது.
மலை கோயிலுக்கு போகணும் மாட்டாப்புல அடிச்சா
நாங்கள் இப்போ காபருக்குள்ள கப்பலை பார்த்து களைச்சால் நாங்கள் இந்த கேண்டீனுக்கெலாம் வந்து சாப்பிடுவோம்.
போக
என்ன சுரேஷண்ணே?
ம்
இப்போ நாங்கள் இந்த பெரிய பெரிய கப்பல்களை பார்த்து எங்களுக்கு கண்ணுக்கு வலிச்சால் நாங்கள் இந்த கா கேண்டீனுக்கெலாம் வந்து சாப்பிடுவோம்.
ம்
ஓகே அவர்களே,
ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கலாம்.
இப்போ என்ன பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அடுக்குமாடி கப்பல்களும் சரக்கு கப்பல்களும் கணக்கு கப்பல்கள் வந்து இருக்கின்றன.
இந்த கப்பல் வந்து வேலை நடந்து கொண்டிருக்கு. இந்த கப்பல் வேலை செய்கிறாங்க, திருத்தி கொண்டிருக்காங்க,
அப்போ இந்த இந்த கப்பல் திருத்தி கொண்டு இருக்காங்களா?
திருத்தி கொண்டிருக்காங்க.
ஆ ஓகே, இந்த கப்பல்லாம் இப்போ வந்து திருத்தி கொண்டு இருக்காங்களா?
அதனால சரி, நானும் பம் பண்ணிட்டு வரேன். நீங்கள்
இரண்டால் இதான் வந்து காபருக்குள்ளே கப்பலில் போகிற பயணிகள் வந்து இருந்து தங்கி ரெஸ்ட் எடுக்கிற இடமா. இந்த இடத்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. நல்ல மரத்தால் செஞ்ச வாங்கில், நல்ல ஏசி ரூம்கள், பாத்ரூம் பாத்ரூம் இந்த இந்த பாத்ரூமுக்கு வந்து சென்சர் லைட்டாக அப்போ ஆட்கள் உள்ளுக்க போக வந்து எரியிற எரியும்.
இந்த இடம் இது லைட்டில் அங்கே ஆள் போக லைட்
பாருங்கள் என்ன ஒரு அழகாக இருக்குன்னு. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற பாத்ரூம் மாதிரி இருக்குது இந்த பாத்ரூம் எல்லாம்.
இல்லை.
மிக அழகாகவும் நல்ல அருமையாகவும் நீட்டாகவும் உள்ளது. ஓகே வாங்க, இப்போ அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் இப்போ காபரை உங்களுக்கு இன்னும் தெளிவாக காட்ட போகிறோம். காபர் இப்போ எப்படி உள்ளுக்க வாரது, எப்படி வெளியில் போகிறது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா முன்னுக்கு தான் எங்களோட யூடியூப் சேனலோட ஓனர் சுரேஷ்குமார் அவர்கள் எங்களுக்கு பாதையை காட்டி கொண்டு செல்கின்றார்.
பெரிய பெரிய கப்பல் வர இதுக்கு போகல
இதான் பார்த்தீங்கன்னா நார்மலாக இதான் வந்து பலர்மோ காபர். காபர் வந்து இங்கே தான் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இங்கே தான் இப்போ இப்படி தான் காபர் வந்து என்ட்ரு ஆகி இதுக்குள்ளே வந்து இப்போ பயணிகள் வந்து இதுக்குள்ளே வந்து இப்படி போவாங்க.
போகாது.
இதான் வந்து இப்போ ஒரு சின்ன ரிப்பேரிங்காக இந்த கப்பல் வந்து கன நாளாக இருக்குது. இந்த கப்பல் எப்போ வலிக்கிடும் எப்போ போகும்ன்றது எங்களுக்கு தெரியாது. வாங்க மிச்ச வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயம் இருக்குதோ இந்த காபரில் எல்லா விஷயத்தையும் வந்து உங்களுக்கு காட்டி கொண்டு செல்வோம்.
இது அங்கால திருத்துற கப்பல்கள் வேலை திட்டங்கள் நடக்குது.
ஓகே, அங்கே வள்ளங்கள் நிற்கிது, மீன் பிடிக்கிற வள்ளங்கள், சரக்கு கப்பல்கள் திருத்துற, அதாவது பழுது பார்க்கும் நிலையமும் அங்கெல்லாம் அங்கால தான் இருக்கிறது.
இந்த இந்த கொட்டல் வந்து கப்பல் வடிவத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. கடல்
ஆ ஆ இந்த இதில் வந்து ஒரு கப்பல்
பகல்ல இரவுல தெரியாது, லைட் தெரியும். ஆனால் பகல்ல வடிவ தெரியுது.
கப்பல் மாதிரி ஒன்று நிற்கிது. இது வந்து ஹோட்டல் ஹோட்டல் கப்பல் வடிவிலான ஒரு ஹோட்டல்.
ஹோட்டல் இந்த சாப்பாடு
ராட்சத ஓ ராட்சத கப்பல். அதாவது வந்து அதை வந்து ராட்சத கப்பலை வந்து ஹோட்டல் மாதிரி அமைத்திருக்கின்றார்கள்.
நல்லா இருக்கு.
ஓகே, வாங்க மிச்ச வீடியோக்களை வந்து இங்கே என்னென்ன பலர்மோ காவர்களை வந்து என்னென்ன விஷயம் இருக்கிறது என்றதை நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம். ஓகே, பாய்.
கல்லெல்லாம் பதிச்சு கடலை தூத்து
வணக்கம் உறவுகளே. இது என்னடா வந்து இந்த இடம் இருக்குதானே, இது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு இதெல்லாம் வந்து கடல்.
பத்து வருஷத்துக்கு முதல் கடலா இருக்கு.
ஓ பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து கடலா கடல் கடல் நீராக தான் இருந்த இடங்கள் வந்து இப்போது வந்து இதை வடிவமைத்து உருவாக்கி பார்க்கிங் ஏரியா வந்து செய்திருக்கின்றார்கள். பல கார்கள் வந்து இங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இவ்வளோ கார்களும் வந்து எங்கள் கப்பல் இந்த பலர்மோ கா காபர்லேருந்து வலிக்கிற கப்பல் இன் அவுட் ஆகிற கப்பலில் வந்து பயணம்
அதுக்குள்ள வந்து இந்த பெரிய சாமான் இருக்குல்ல, ஒவ்வொரு நாட்டுல இருந்து வர்ற சாமான் அங்க வந்து பதிக்கப்பட்டு கண்ட்ரோல் பண்ணி வெளியே அனுப்பப்படும்.
பண்ணுங்க. ஆ இப்போ இது என்னடா வந்து இதில் இருக்கிற ரூம் இருக்குதானே, இங்கே வந்து வேறு வேறு நாட்டிலேருந்து வர சாமானில் வந்து இங்கே தான் வச்சு பாதுகாத்து கண்ட்ரோல் பண்ணி சாமானை வந்து வெளியில் அவுட் பண்ணுவாங்க.
அந்த
எங்கே கர்ச்சனா தாசனா ஆ
ரெண்டு கனவு பிள்ளைகளை காக்களை சொல்லாங்க. ரெண்டு பேரும் சாஞ்சு வந்துருக்கு
இவையெல்லாம் வந்து இப்போ எங்களோட எங்களோட ஆக்கள் சிஇஓ, எங்களை எங்களுக்கு சிஇஓ
அமைச்சிருக்காங்க.
எங்களோட சிஇஓ ஆக்கலாம். இவியல் ரெண்டு பேரும் இவியல் சிஇஓ ஆக்கள் எங்களோட வந்தவர்கள்.
சரியான
பாருங்க, இப்போ பாருங்க, எங்களை மாதிரி ஆக்கள் டூரிஸ்ட் ஆக்கள்லாம் வந்து இதை இந்த காபரை பார்வையிடுறதுக்காக வந்து
கப்பல் வடிவத்தை அமைச்சு நல்லா இருக்கு.
இதான் வந்து கப்பல் வடிவிலான ஹோட்டல். அதாவது சாப்பாடு, ரூம், சகல இதுகளும் இருக்குது. நாங்கள் இப்போ கடலுக்கு போய் என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இதான் வந்து ரைட். சொல்லுங்க, இது வந்து எந்த நாட்டிலேருந்து வருது?
ஒஸ்திக்கா என்ன
ஒஸ்ட்ரிகா. ஒஸ்ட்ரிகா நாட்டிலேருந்து இப்போ இந்த கப்பல் வந்து இந்த காபருக்குள்ளே வருதுதா?
சின்ன சின்ன
சரி,
இதுக்குள்ள தான் வரப்போகுது.
அங்கே
இப்போது அந்த காபருக்குள்ளே வந்த கப்பல் வந்து
ஆஸ்திரிக்காவில் வந்து
ஆஸ்திரேலியாவில் வந்து இப்போ இந்த காபரில் வந்து அணைச்சி இப்போது பயணிகள் வந்து வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். அதை நீங்கள் இந்த வீடியோ ஊடாக பார்க்கலாம். உங்களுக்கு தெளிவாக காட்டலாம். இப்போது வந்து நாங்கள் என்னென்னா கிட்ட போக இயலாத நிலைமையில் இருக்கின்றோம்.
என்னென்னா வெளியே வந்துட்டா தம்பிக்கு வெளியே
அதான் நாங்கள் அவசரப்பட்டு வெளியில் வந்துட்டோம். இந்த கப்பல் தான் வந்து ஷூ போட இல்லை,
ஷூ போடே இல்லை,
போட இல்லை, கையில் கொண்டு போகிறது இல்லை.
உள்ளுக்குள்ள ஷூ வர தெரியல.
இது பாருங்க, இவங்க வந்து செக்யூரிட்டி செக்யூரிட்டி காட்மார்கள் மாதிரி வந்து ஒரு சின்ன படகுல வந்து கொண்ட்ரோலில் கொண்ட்ரோலில் திரியிறாங்க.
அது பாருங்க, சைக்கிளை ஏற்றி கொண்டு புஷ் சைக்கிளை ஏற்றி கொண்டு திரியிறாங்க கால்கள்.
வந்து அவங்க கப்பல்லையும் போவாங்க, கடலுக்குள்ளே சைக்கிள்லேயும் போவாங்க. ஏன்னா அந்த சைக்கிளும் கொண்டு போகிறாங்க.
அது சில நேரம் இந்த பெட்ரோல்லாம் நின்றா சைக்கிள் ஓடி வருது.
ஐயா இப்போ என்ன பார்வையாளர்கள் வந்து இப்போ என்ன இந்த காபரில் பார்க்குறது வந்து எவ்வளோ கிளம்பி இருக்காங்களா?
பெட்ரோல் இல்லாம நின்றா சைக்கிளில் தள்ளி கொண்டு வருவோம்.